Welcome to Nila's Kitchen. நான் இப்போ இனிப்பு கொழுக்கட்டை பண்ணுறேன். ஒரு கப்பு மாவை வறுத்துக்கிறேன். இது பாக்கெட் மாவு தான், பச்சரிசி மாவு. நான் வறுத்து எடுத்துக்கிட்டேன். வெல்லம் வந்து இப்போ 3/4 கப்பு போட்டிருக்கேன். தண்ணி 1.5 டம்ளர் ஊற்றிருக்கேன். இது நல்லா கொதிச்சோன்னே இதை வடிகட்டிக்கிறேன். நெய் கொஞ்சம் போட்டு தேங்காயை நல்லா வறுத்து எடுத்துக்கிட்டு அதுக்கப்புறம் அந்த வெள்ளைப்பாகை ஊற்றுறேன். நான் நல்லா நெய்யில் வதக்கி எடுத்துட்டோம்னா கொஞ்சம் வாசமாக இருக்கும் தேங்காய். அதுக்கப்புறம் இந்த வடிகட்டி எடுத்து வச்ச பாகை ஊற்றிக்கிறேன். பாகு நல்லா கொதித்த உடனேயும் ஏலக்காய் பொடி கொஞ்சம் போட்டுக்கிறேன். இது நல்லா கொதிக்கும் போது அந்த மாவை கொட்டி நம்ம கிளறணும். கரெக்டாக இருக்கும். அந்த தண்ணிக்கும் அந்த மாவுக்கும் கரெக்டாக இருக்கும். சப்போஸ் பத்தலைன்னா கொஞ்சமாக தண்ணி கொதிக்க வச்சு ஊற்றி பிசைஞ்சிக்கலாம். இதிலே கரெக்டாக இருக்கும். கிளறியாச்சு, அவ்வளோதான். கொஞ்சம் வெது வெதுன்னு ஆறினோடனையும் கொஞ்சம் நெய்யோ எண்ணெயோ தடவி நம்ம பிசைஞ்சிக்க வேண்டியது. வாசமாக இருக்கும் நெய் போட்டோம்னா. அடுப்பில் இட்லி கொப்பரையில் தண்ணி வச்சுக்கிறேன். தண்ணி கொதிக்கிறதுக்குள்ளே உருட்டிக்கிறேன். இப்போ வச்சு மூடிக்கிறேன் நான். ஒரு 5 நிமிஷத்தில் வெந்துடும். வெந்துருச்சு. இப்போ எடுத்துக்கலாம். அடுத்த ஈடு வந்து என்னோடய தேர்ட் டாட்டர்லாவை உருட்டி வைக்க சொன்னேன். அது பாருங்கள் என்ன அழகாக விநாயகர் செஞ்சு வச்சுருக்கு. இதை வேக வச்சு எடுத்துக்கிறேன். சூப்பராக அழகாக விநாயகர் உட்காந்துருக்காரு. 5 மினிட்ஸ் ஆயிடுச்சு, வந்திருக்கும். அழகாக வந்துட்டார். அவ்வளோதாங்க, எடுத்து வச்சிட்றேன். இதே போல் நீங்களும் செஞ்சு சாமி கும்பிடுங்க. Happy Vinayagar Chaturthi. Thanks for வாட்சிங்.